ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம ஒரு பக்கம் பாருங்க, தமிழ் லைவ் டெஸ்ட் வந்து ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டென்த்து லைவ் டெஸ்ட், ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகேவும் வந்து ஒரு பக்கம் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பார்த்தோம், போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி பார்த்தோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜிகே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, ஸோ டென்த்து புக்கு கூடிய இருக்கக்கூடிய லெசன்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் அதுக்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஜியாகிரபி டெஸ்ட் அப்போ வந்து பார்த்தா இந்த லெசன் மட்டும் தனியாகவே நம்ம பார்த்துருந்தோம். எதுங்க? இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்த பாடத்தை மட்டும் நம்ம தனியாக பார்த்துருந்தோம். அப்போ தான் நம்மளுக்கு என்ன தோணுச்சு, ஏன் டென்த்து புக்கை நம்ம வந்து ஒவ்வொரு பாடமும் தனியாக டெஸ்ட் வச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து தோணுச்சுங்க, ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு பாடமும் வந்து தனித்தனியாக முதல்ல வந்து வரலாறு முடிக்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து புவியியல் முடிக்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து குடிமியல், அதுக்கப்புறம் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகேங்களா? அப்போ முதல்ல நம்ம வரலாறு பார்க்கலாங்க, ஓகேங்களா? ஸோ வரலாறு வந்து பண்ணிடலாம், நம்ம வந்து முடிச்சிடலாம். முதல்ல இந்த வாரம் வந்து வரலாறு டெஸ்ட் வந்து நம்ம வந்து முடிச்சிருவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாலு லெசன்ஸ் நம்ம வந்து விட்டுருவோம். ஐந்தாவது லெசன் வந்து நம்ம படிப்போம் இல்லைங்களா? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், இந்த தான் நம்ம வந்து படிப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ten tenth book live test start பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு இயல் ரெண்டு இயல்னு சொல்லிட்டு என்ன ஆகும், ரெண்டு ரெண்டு இயலாக வந்து போகுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் வந்து ஒரு டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்குங்க, லைவ் டெஸ்ட்டு. அதனால் அந்த டைம் ரொம்ப பிஸியாக இருக்கும், மூணு டெஸ்ட் வரதுனால ரொம்ப பிஸியாக இருக்கும். அதனால் இந்த டெஸ்ட் வந்து மார்னிங் வச்சிடலாம் அப்படின்ற பிளான் இருக்குங்க, ஓகேங்களா? ஆனால் இதில் என்னன்னா மார்னிங் வந்து என்னால் லைவ் டெஸ்ட் போட முடியுமா அப்படின்னு தெரியல சூழ்நிலைகள். ஸோ நான் என்ன பண்ணுறேன், வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி கூட நான் அப்லோட் பண்ணிடுறேன், அதை நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோவாக நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் கொஞ்சம் டைம் தந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டின் கூட என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வச்சு அதுக்கான ஆன்சரை நீங்கள் போட்டு வந்து பார்த்துட்டு உங்களோட மார்க் வந்து கமெண்ட்ல சொல்லலாம், ஓகேங்களா? இது இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்னிங்கில் லைவ் டெஸ்ட் போகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அது வீட்டை கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால மார்னிங் லைவ் டெஸ்ட் கொஞ்சம், ஆனால் இதில் வீடியோவாக நான் வந்து என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ எப்போ வந்து வீடியோ வந்து அப்லோட் ஆகும் அப்படின்னா இது மார்னிங் தான் வைக்கலான்னு இருக்கோம். இன்னைக்கு மார்னிங் முடிஞ்சிச்சுங்க, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மார்னிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஓகேங்களா? பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்னிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் தேர்வுங்க, ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி நீங்கள் டென்த்து புக் எடுத்து இந்த பாடத்தை படிச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக த தமிழகத்தில் இருந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், ஓகேங்களா? ஸோ இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு, ஓகேங்களா? ஸோ இதுவும் என்ன பண்ணணும், நம்ம வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். அது நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், கீழே வந்து உங்களோட மார்க்ஸை வந்து போடுங்க.
அடுத்து பதினஞ்சு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ சோசியல் புக் வச்சிருந்தா எடுத்து குறிச்சிக்கோங்க. ஸோ பென்சிலே லைட்டாக ஒரு டேட் மட்டும் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. பாஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலனிக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுங்க. சரிங்களா? அடுத்து பதினாறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்திய காலகட்டம். ஓகேங்களா? ஸோ காந்திய காலகட்டம் அப்படின்ற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு டெஸ்ட்டு. அடுத்து பதினேழு பாருங்க, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினேழாம் தேதி. பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வந்து நீங்க சண்டே. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். அப்போ இந்த ஒன் வீக்ல நம்ம என்ன பண்ண போறோம், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லெசன்ஸையும் நம்ம வந்து முடிக்க போறோம். ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் வீக்ல நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே புவியியல் முடிப்போம். அதுக்கு அடுத்த வீக்ல வந்து குடிமியல் முடிப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், இதுவும் ஒரு பக்கம் ஒன் வீக் ஒன் வீக்ல நம்ம வந்து கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம். ஸோ தமிழும் நம்ம ஒரு பக்கம் வந்து பக்காவாக வந்து இப்போ டென்த்து புக்கே வந்துட்டோம் இல்லைங்களா, நியூ நியூ புக்கே வந்து நம்ம வந்துட்டோம். எயித்தில் வந்து ஓல்டு புக் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதே போல் இருக்கிறப்போ வந்து பார்த்தா நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம என்ன பண்ண போகிறோம், சிலபஸை நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டு நம்ம வந்து போயிடலாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, ஐந்தாவது பாடத்துல இருந்தால் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ பதிமூணாம் தேதி காலையில் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே உங்களுக்கு வந்து வீடியோ வந்து என்ன ஆகிடுங்க, அப்லோட் ஆகிடும். நீங்கள் அந்த டெஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நான் எவ்வளோ சீக்கிரம் சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளெல்லாம் நான் வந்து அப்லோட் பண்ண நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்கை மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது லைவ் டெஸ்ட்டாக வைக்க முடியாது, வீடியோவை தான் நான் அப்லோட் பண்ண முடியும். அது நீங்கள் வந்து நீங்கள் அப்படியே அதை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணியாவது நீங்கள் ஆன்சர் போடலாம். இல்லைன்னா நான் கொஞ்சம் டைம் தந்திருப்பேன் அந்த வீடியோவில். நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து ஆன்சர் வந்து ஒரு பேப்பரில் வந்து நோட் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்கை மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னால் போதுங்க. ஓகேங்களா? சரிங்க. கண்டிப்பாக நம்ம நினைச்சா போல வந்து இந்த லெசன்ஸையும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் இது நம்மளுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் தரக்கூடிய ஏரியாவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்க, ஸோ இதை நீங்கள் தயவுசெய்து படிச்சிருங்க. நாளைக்கு காலையிலேருந்து தான் அது ஆரம்பிக்க போகுதுன்றதுனால லேசியாக இருக்காதீங்க, படிச்சிருங்க. ஸோ டென்த்து ஒரு பக்கம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Tenth new book Tamil book அதையும் ஒரு பக்கம் படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்து ஜிகே டெஸ்ட் என்ன அப்படின்றத நம்ம வந்து அடுத்த வீடியோ நம்ம வந்து சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. சரிங்களா? ஸோ படிச்சுட்டு தயாராக இருங்க. நம்ம டெஸ்ட்டை வந்து நல்லபடியாக முடிப்போம்.